அமெரிக்க நீதிமன்ற குற்றச்சாட்டை அடுத்து அதான் அதானியை கைது செய்ய சொல்லி ராகுல் கோரிக்கை. அரசிடம், மத்திய அரசிடம் அதானியை கைது செய்ய வேண்டும் என்று அதான் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் கோரிக்கை வைக்கிறார். இதனுடைய எப்படி பார்க்குறீங்க? இதனுடைய பின்பலம் என்ன? இது உலக அரசியல் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்றது தான் என்னுடைய இது. உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்க.
ஆமாம், சரியான நீங்கள் சொன்னது சரிதான். அதாவது அதானி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து முக்கியமான மூன்று போர்ட்டு, மைனிங் அண்ட் எனர்ஜி, அந்த இந்த மூன்று துறைகளில் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் முனைவோர், பெரிய தொழில் ஒரு பெரிய கேந்திரமாக இருக்கிற அவர் முக்கியமான ஒரு புள்ளி. அவர் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அமெரிக்காவில் உள்ள பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் அமெரிக்காவை வந்து ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் மைக்ரோசாஃப்ட், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எலான் மாஸ்க், இப்படியெல்லாம் பல பேர் இருக்காங்க. ஃபேஸ்புக் நிறுவனர், இந்த மாதிரி நிறைய பேர். உலகத்தையே வந்து ஆட்டி படைக்கக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்கா கார்பரேட் நிறுவனங்கள், ஃபார்மால் ஃபார்மாலஜிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். டெஸ்லா இதெல்லாம் பார்த்தா அமெரிக்கா.
டெக்ஸ்ட்
இப்போ அந்த அமெரிக்க நிறுவனங்களுக்கு போட்டி போடக்கூடிய அளவுக்கு சர்வதேச அளவில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் யார் பார்த்தோன்னா இவர். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி அமெரிக்க டாலர்களுக்கு ஒரு எனர்ஜி செக்டார் பேக்ட் வந்து அதானிக்கு ஃபைனலைஸ் ஆச்சு சில சமீபத்தில், சில மாதங்களுக்கு முன்பு. அப்போ அமெரிக்காலேயே இவருடைய முதலீடு வருது. குறிப்பாக பல ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல இஸ்ரேல் வந்து போர்ட் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் உலகம் முழுக்க அவருடைய கைகள் பெருசாக வளர்ந்து கொண்டே போகிறது. அப்ப சேலஞ்சு பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் அதான். இந்த அமெரிக்காக்காரனுக்கு வந்து இது பிடிக்காது, குட்ட குட்ட குனிஞ்சிட்டு இருக்கணும். அவனை எதிர்த்து அல்லது அவனுக்கு சமமா யாராவது வந்துட்டாங்கன்னா அவனை தாங்கிக்க முடியாது. நம்ம எல்லாம் சொல்றோம், நாமெல்லாம் நீ நானும் சமம்லாம் நம்மெல்லாம் பேசுவோம். ஆனா இன்றைக்கு கூட அந்த மனசுக்குள்ளார அந்த ரேசிஸ்ட் தியரி, வெள்ளை இனம் தான் சுப்பீரியர் என்கின்ற எண்ணம் அந்த அமெரிக்காக்காரனுக்கோ யூரோப்பில் இருக்கிற ஆஸ்திரேலியாக்காரன் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்ப வெள்ளை இனத்தை சாராத ஒருத்தன் வந்து ஒரு பிரவுன் தோல் ஒருத்தன், கருப்பு தோல் ஒருத்தன் வந்து இந்த அளவுக்கு வந்து உலகத்துல ஒரு பெரிய தொழிலதிபராக வரக்கூடியதை அவன் விரும்பவில்லை. இது உண்மை. அதை கண்டு பொறுக்காத அமெரிக்க அரசாங்கம் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி இவரை வந்து இவரை தடுக்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒரு ரூம்ல உட்காந்து ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணுவாங்களாம். உடனே இவர் மேல செபி மேல குற்றச்சாட்டு போடுவாங்களாம். அதை வச்சு நம்ம இவர் தான் உடனே கூவர் தயாரா இருக்காரு ராகுல் காந்தி, லோ லோ லோன்னு கத்துவார் ஒரு ஒரு வருஷம்
அது முக்கியமாக பாராளுமன்ற கூட்டம் கூடுகிற சமயங்கள்
கூடும்போது அதுக்கு தான் அதுக்கு தான் பாராளுமன்றத்தை இதை வச்சு முடக்கணும். ஒரு ஒரு மூணு வாரத்தை கத்திட்டே இருந்தால் பாராளுமன்றம் நடக்காது.
அப்ப ஜார்ஜ் சோரஸுடைய எடுபிடி கைப்பாவை இந்த ராகுல் காந்தி. டீப் ஸ்டேட் என்று சொல்கிறார்கள். இந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசிய குழு தான் உலக பாலிடிக்ஸ் முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறது. ஜார்ஜ் சோரஸ் அதுல ஒரு ஆயுத விற்பனை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளி அவனு இருக்காங்க. ஆனால் இவருடைய ஜார்ஜ் சோரஸ்ங்கிற மாதிரி அவருடைய பேரை கூட வச்சுக்கலாம். ராகுல் காந்தி கூட ராஜில் சோரஸ்ன்னு வச்சுட்டோம் இனிமேல் அப்படி கூட பண்ணலாம். அப்ப ஹிண்டன்பர்க் ஒன்றுமில்லை பிசு பிசுத்து போன பிறகு திருப்பி அடுத்து ஏதாவது நேரடியாக மோத முடியாது, ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு இது பண்ணணும். இப்ப இந்த அமெரிக்கா கம்பெனி உலகம் முழுக்க பல நாடுகள்ல கம்பெனி ஏற்படுத்திருக்காங்களே, அங்கெல்லாம் கிக் பேக்ஸ் கொடுக்காம தான் கம்பெனி நடத்திருக்காங்களா? நம்முடைய கேள்வி இதுதான். இப்ப பாருங்க, என்ரான் திட்டம் என்று சொல்லி மகாராஷ்டிரால திட்டம் கொண்டு வந்தாங்க, இது அனல் மின்சாரம். அதுக்கு அவங்க வாங்கின கொடுத்த, அதாவது சாதாரணமா மின்சாரம் தயாரிப்பது போல பல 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 மடங்கு அவ்வளோ காஸ்ட்லியஸ்ட் தெர்மல் ப்ரொடக்ஷன் காங்கிரஸ் கையூட்டு பெற்று தான் கொடுத்தா. அதை பத்தி பெரிய கேஸ் வந்தது, அப்புறம் அப்படியே இழுத்து மூடிட்டாங்க. இப்போ கையூட்டு கொடுக்கலையா? இப்போ இந்த யூனியன் கார்பைடு எவரெடி பேட்டரி அந்த ஊரையே போபால் முழுக்க ஊரையே அழித்து நாசம் பண்ணி முடமாக்கியது. அவன் தப்பிச்சு ஃபிளைட்ல ஏறி போது தனி சார்ட்டர்ட் ஃபிளைட்டே நம்ம இவங்க இந்த ராகுல் காந்தி அப்பா கொடுத்தார்.
அன்றைய அரசு அன்றைய அரசு ஏற்பாடு செய்து கொடுத்தது.
ஆமா, அப்ப இவங்க கையூட்டுவாங்க இல்லையா? அதை அப்படியே ஒண்ணுமில்லாம பண்றதுக்கு பண்ணலையா? அப்ப உலகம் முழுக்க நீங்க எல்லா நாடுகளையும் உங்க பிசினஸை வளர்க்கறதுக்கோ அல்ல பிசினஸ் நீங்க உங்களுடைய பிசினஸ் மேன் பண்ணக்கூடிய தப்புகளை அதுல இருந்து காப்பாற்றுவதற்கோ நீங்க அந்த கையூட்டனை எல்லாமே பண்றீங்க, பண்ணாத அயோகத்தை அத்தனையும் பண்றீங்க. அதானி ஒருத்தர் வந்து அமெரிக்கா உள்ள தொழிலதிபர்களுக்கு போட்டியாக ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாங்கன்னா உடனே ஒரு அலிகேஷன். இதுதான் நான் பார்க்கறது. உள்ள போய் பார்த்தா நிறைய விஷயம் இருக்கும், ஆனா இதான் இப்படிதான் நம்ம அவுட் சைட் நமக்கு புரியக்கூடியது. ரெண்டாவது, நீங்க அருமையான பாயிண்ட் சொன்னீங்க, அடுத்து வரக்கூடிய பார்லிமெண்ட் முழுக்க முழுக்க முடக்குவதற்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இவர் கிடைச்சிருக்கு. இதை வச்சு இவர் முடக்கிட்டு இருப்பார். ஏன்னா ஒரு எடுபடி நம்ம நாட்டுக்கு ஒரு துரதிருஷ்டம் பாருங்க, எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய ஞானிகள், இயற்கை வளங்கள் எல்லாம் இருந்து கூட அந்த நிலால கரும்புள்ளி மாதிரி திருஷ்டி போட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அருமையான இந்த மாதிரி பிரதம மந்திரி யாருமே உலகத்திலே பார்க்க முடியாது. இன்னைக்கு உலகமே போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய மாமனிதர் மோடி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இருக்கிறதே பெரிய புண்ணியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கு ஒரு பிளாக் மார்க்கு, மிக மட்டமான பாய்சனஸ் ஒர்ஸ்ட், இப்படிதான் இதை விட தெரிய வேற வார்த்தை எனக்கு தெரியல. ஒரு எதிர்கட்சி தலைவரா அந்த ராகுல் காந்தி வெளிநாட்டை எடி எடுபடி கைக்குழிதான் சீனாட்டை போய் ரகசியம் ஒப்பந்தம் போட்டு வருவார். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய பார்லிமெண்ட்டை முடக்கிறதுக்காக இது ஒரு சரியான ஒரு சமாச்சாரம். ஹிண்டன்பர்க் மாதிரி இப்போ இது இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு ஒட்டு கேட்கும் ஒரு இது யூஸ் பண்ணாங்க, ஏதோ ஒரு ஏதோ ஒன்று பிகாசஸா அது பேரு பெகாசஸ், அதுக்கு ரஃபேல் கொஞ்ச நாளும் ஏதாவது ஒன்று வந்துடும் இவருக்கு, ஏதோ எடுத்துட்டு அதை வச்சுட்டு பார்லிமெண்ட்டை முடக்கணும்.
வித்தியாசம்.
உண்மையா பார்லிமெண்ட் நடத்தணுங்கிற எண்ணம் இவருக்கு கிடையவே கிடையாது.
பிபிசி டாக்குமெண்ட்ரி ஒரு
ஆ பிபி ஏதோ ஒன்று எடுத்துக்குவார். ஆகவே அடுத்து வரக்கூடிய பார்லிமெண்ட் செஷனை ஆரம்பிப்பதனால அதற்கு ஒரு வாய்க்கு தீனியாக இது இருக்கிறது. இருந்தாலும் அதே மோ மீண்டு மோடியும் வருவார், அந்த குற்றச்சாட்டில் மீண்டு அதானியும் வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பார்ப்போம்.